சோசியல் மீடியா பிரபலங்கள் மூலியமாக சமூகத்துக்கு சீர்கேடா நடக்குது. எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
ஒரு தர்பூசணியை சாப்பிடுறீங்க, அதை வச்சு ஒரு ஸ்டார்னு பட்டம் கொடுக்கறாங்கன்றீங்க. அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி கோமாளியா அவங்கள பாத்துட்டு இருக்காங்க.
நடிப்பு அரக்கன், நடிப்பு அரக்கன்.
இங்க வா.
செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க முத கொண்டு சொல்றாங்கன்னா, எனக்கு தனியா பிஜிஎம் ரெடி பண்ணிட்டாங்கன்னா Watermelon Star, Watermelon Star.
அது ட்ரோல்னா
அதாவது வளர்ச்சியோட சேர்ந்து ட்ரோலும் வரதான் செய்யும்.
ஆனா உங்களை ட்ரோல் மட்டும் தானா பண்ணிட்டு இருக்காங்க.
பூவுல மங்கையாம் பூங்கொடியாம் போன பக்கமெல்லாம் ராசாவுக்கு செருப்படி.
அவங்க ஃபேம் ஆயிட்டாங்க. பட் அவங்கள வந்து அவங்க ட்ரைன் பண்ணிருக்கலாம், ஒரு ஆக்டிங் கிளாஸ் போயிருக்கலாம்.
இவங்க யாருடா என்ன சொல்றதுக்கு?
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.